ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கிறேன். தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் வீடியோவில் என் இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் வேலை செய்கிற இடம்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன் அந்த வீடியோவை. அதில் ஒரு கமெண்ட் ஒன்று படித்து பார்த்தேன். அது சிஸ்டராக பிரதரான்னு எனக்கு தெரியலை. நல்ல கமெண்ட் தான் கொடுத்துருந்தாங்க எனக்கு. நான் பார்த்த உடனே அந்த வீடியோ ரிமூவ் பண்ணிட்டேன். எனக்கே மனசு ஒரு கஷ்டமாக இருந்தது. நான் வேலை செய்கிற இடத்த போட்டது. அது நான் அங்கே வேலை செய்கிற இடத்த வீடியோ எடுத்து போடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில இடங்களை அதில் காட்டியிருப்பேன், அது நான் செஞ்ச தப்பு தான். அது சில பேர் வீடியோ பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு இந்த இந்த வீடியோ தான் அது. அவங்க நல்ல கமெண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. என் தம்பி, இந்த மாதிரி இடத்த வேலை செய்கிற இடங்களை சில இடங்களை நீங்கள் போட்டுருக்கக்கூடாது, அது தப்பு தான், சவுதி சட்டத்திட்டங்கள் அந்த மாதிரி பயங்கரமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. உங்கள் நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் நீங்கள் அந்த கமெண்ட் படித்த உடனே வீடியோ ரிமூவ் பண்ணிட்டேன். மறுபடியும் அந்த வீடியோ ரீபோஸ்ட் பண்ணுவேன். ஆனால் அந்த இடங்கள் மட்டும் இருக்காது, முக்கியமான அந்த இடங்கள் மட்டும் இருக்காது. பார்க்கலாம். சவுதி சட்டத்திட்டங்கள் வந்து பயங்கரமாக இருக்குது. எப்படின்னா, பெண்கள் இருக்கிற இடங்களை போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது. மாலு, ஷாப்பிங் மால், தேட்டர், அப்புறம் சூப்பர் மார்க்கெட், இந்த மாதிரி பொதுவான இடங்களை போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, தப்பு தான் இங்கே. அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இருக்குது சவுதியில், அது எனக்கு தெரியும். நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த வீடியோ நான் பார்த்த உடனே எனக்கு அவங்க கமெண்ட் படித்து பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நானும் வீடியோ அப்படி தான் போட்டிருப்பேன். எல்லா வீடியோவும் அந்த மாதிரிலாம் நல்ல விதமாக தான் போட்டிருக்கேன், தப்பாக நான் போடலை. ஆனால் நான் லாஸ்ட்டில் நான் வேலை செய்கிற பிளேஸில் வந்து சில இடங்களை காட்டியிருப்பேன், அதை மட்டும் ரிமூவ் பண்ணியிருப்பேன். ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வீடியோ ரீபோஸ்ட் பண்ணுவேன். பாருங்கள், நீங்களும் பாருங்கள், அது தப்பு ஒன்றும் கிடையாது. அப்புறம் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, வீடியோ லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. உங்கள் என்னுடைய சேனல் நேம் ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.